Thaiveedu, October இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இலங்கையில் ஆயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு காலப்பகுதியில் தமிழ் இந்து அடையாள உருவாக்கமும் அதில் வடமொழியின் பங்கும். எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இந்த கட்டுரை இலங்கையில் தமிழ் இந்து அடையாளம் என்பது பழமையானது அன்று, காலனித்துவ காலகட்டத்தின் உருவாக்கமே ஆகும் என்று வாதிடுகிறது. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முன்பு தமிழர்கள் தங்களை இந்து என்று அடையாளப்படுத்திக் கொண்டதற்கான எந்த வரலாற்று சான்றும் இல்லை. இருபதாம் நூற்றாண்டில் இந்த அடையாளம் மேலாதிக்க சாதியைச் சேர்ந்த தேசியவாதிகளால் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்டு வலுப்படுத்தப்பட்டது என்பதை கட்டுரை சுருக்கமாக நோக்குகிறது. இதற்கு காலனித்துவ கல்விக் கொள்கைகளால் பள்ளிகளிலும் பல்கலைக்கழக கல்லூரியிலும் அறிமுகப்படுத்தப்பட்ட வடமொழி கல்வியும் உதவிற்று. இந்து அடையாளத்தை ஏற்றுக்கொண்டமையானது சிறுபான்மை தமிழ் சமூகங்களுக்கு ஆழமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் வடமொழி நூல்கள் பல தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டன. இது காலனித்துவ ஆட்சியில் கல்விக்கூடங்களில் வடமொழி கல்வி நிறுவனமயமாக்கப்பட்டமையுடன் இணைத்தே நோக்கப்பட வேண்டியதாகும். பெரும்பாலும் கல்வி தேவைகளை ஒட்டியே வடமொழி நூல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டன. தென்னாசிய பொது கல்விக்கூடங்களில் வடமொழி அறிமுகப்படுத்தப்பட்டமைக்கான வரலாற்று பின்னணியை ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களில் தேட வேண்டியுள்ளது. ஐரோப்பிய கீழைத்தேயவாதிகள் ஓரியண்டலிஸ்ட்ஸ் வடமொழியை லத்தீன் மற்றும் கிரேக்கத்துடன் ஒப்பிடக்கூடிய இந்தியாவின் மகத்தான செவ்வியல் மொழியாக உயர்த்தினர். அம்மொழியின் இலக்கண இலக்கியங்கள் தொடர்பான ஆய்வை தம்நாட்டு பல்கலைக்கழகங்களில் ஆழமாகவும் விரிவாகவும் மேற்கொண்டதுடன் வடமொழி நூல்களை ஐரோப்பிய மொழிகளிலும் மொழிபெயர்த்தனர். இச்செயற்பாடுகள் காலனிய ஆட்சிக்குட்பட்ட தென்னாசியாவில் வடமொழியின் மதிப்பை உறுதிப்படுத்தின. அத்துடன் பெரும்பாலும் பிராமணர்கள் மாத்திரம் பயின்ற வடமொழி பல்லாயிரக்கணக்கான இந்துக்கள் மொழியாகவும் முன்னிறுத்தப்பட்டது. இந்து மதத்துடன் தொடர்புடைய பல்வேறு சடங்குகள், ஆசார நடைமுறைகள், வழிபாட்டு முறைகள், தத்துவ நோக்குகள் முதலானவை காலனித்துவ ஆட்சிக்கு முந்தையவை என்பதில் ஐயமில்லை. ஆனால் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியில்தான் நிர்வாக தேவைகள் காரணமாக இந்த மாறுபட்ட சுதேச சமய பன்மைத்துவ வடிவங்கள் யாவும் இந்து எனும் ஓர் ஒற்றை அடையாளத்தின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்டன. கீழைத்தையவாதிகளாலும் கிறிஸ்தவ மத போதகர்களாலும் கட்டமைக்கப்பட்ட இந்து மத அடையாளத்துடன் தொடர்புடையதாக வடமொழியானது இந்துக்களின் அதிகாரப்பூர்வமான மத சடங்காசார பண்பாட்டு மொழியாக உருப்பெற்றது.
ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்று முதல் இலங்கையில் மதமானது ரிலிஜன் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அலகாக சேர்க்கப்பட்ட போது இந்து எனும் தனிப்பிரிவு அதிகாரப்பூர்வமாக உருவானது. அதே நேரத்தில் கிறிஸ்தவ மிஷனரிகளின் விக்கிரக ஆராதனை முதலானவை குறித்த விமர்சனங்களும் இந்திய வழிபாட்டு மரபுகளை ஒருங்கிணைத்து இந்து மதம் என பொதுமைப்படுத்திய கீழைத்தேயவியலாளர் ஆய்வுகளும் தமிழரை இதே சொல்லை பயன்படுத்தி தங்களை வரையறுக்க தூண்டின. இந்த காலத்திற்கு முன் கிறிஸ்தவர்கள் அல்லாத தமிழர்கள் இந்து என்ற சொல்லை தம்மை குறிக்க பயன்படுத்தியதில்லை. ஆறுமுக நாவலர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது இந்த அடையாள கட்டமைப்பின் முரண்பாட்டை வெளிப்படுத்துகிறார். அவர் இந்து மதம் என்ற சொல்லை திடமாக நிராகரித்தார். ஏனெனில் அது சைவத்தை ஒரு பொதுவான குடையின் கீழ் கொணரும் காலனித்துவ கற்பனை என அவர் கருதியிருக்கக்கூடும். எனினும் அவரது சைவ சீர்திருத்த பணிகள் ஒரு தமிழ் இந்து அடையாளத்திற்கான அடித்தளத்தை அமைத்தன. வடமொழி ஆகம விதி பிரகாரம் அமைந்த கோயில் வழிபாட்டை மையமாக கொண்டதாய் சைவத்தை வரையறுத்த நாவலர் ஆகம கிரியைகளில் தேர்ச்சி பெற பூசகர்களுக்கு வடமொழி கல்வியையும் சைவ சமய இலக்கிய அறிவு பெறுவதற்காக பொதுமக்களுக்கு தமிழ் பக்தி நூல் கற்கையினையும் பரிந்துரைத்தார். இவ்வாறு வடமொழி ஆகமங்களின் அடிப்படையில் கோயில் வழிபாட்டு முறையை வரையறுத்தமையானது யாழ்ப்பாண சைவ நடைமுறைகளை அகில இந்திய அளவில் இந்து எனும் பெரும் அடையாளத்தோடு இணைக்க வழிகோலியது. நாவலர் காலத்தின் பின்னர் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் இலங்கையில் தமிழ் உயரடுக்கினைச் சேர்ந்தோர் தமிழ் இந்து என்பதை ஒரு கூட்டு அடையாளமாக ஏற்றுக்கொள்ளத் தொடங்கினர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றில் சிகாகோவில் நடந்த உலக மதங்களின் பாராளுமன்றத்தில் சுவாமி விவேகானந்தரின் உரை, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஏழில் அவரின் இலங்கை வருகை ஆகியவை இந்த வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க ஊக்கமளித்தன. விவேகானந்தரின் இந்து மதம் நவீன வேதாந்தத்தினை அடிப்படையாக கொண்டிருந்தது. அவரால் முன்னெடுக்கப்பட்ட நவீன வேதாந்தம் நியோ வேதாந்தா பாரம்பரிய இந்திய தத்துவ கோட்பாடான அத்வைத வேதாந்தத்தின் நவீன விளக்கமாகும், மாடர்ன் இன்டர்பிரட்டேஷன். இது வேதாந்த கோட்பாடுகளை அன்றாட வாழ்வில் நடைமுறைப்படுத்துவதற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது, பிராக்டிக்கல் வேதாந்தா. இருப்பினும் இலங்கை தமிழ் உயரடுக்கினரின் இந்து மதத்தை பற்றிய விளக்கம் தமிழ் சைவ சித்தாந்தத்திலேயே ஆழமாக வேரூன்றி இருந்தது. சர் பொன் ராமநாதன் போன்ற தலைவர்கள் சைவ சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு இந்திய மற்றும் மேற்கத்திய அறிவுசார் வட்டாரங்களில் வேதாந்தத்தோடு சமமாக நிற்கக்கூடிய தமிழ் இந்து அடையாளத்தை உருவாக்க முயன்றனர்.
வடமொழியில் அமைந்த பகவத்கீதையை நவீன இந்து மதத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நூலாக பொதுவெளியில் விவேகானந்தர் அறிமுகம் செய்தாரெனில், ராமநாதன் அதே வடமொழி நூலை சைவ சித்தாந்த தத்துவத்தின் வழியாக அறிமுகம் செய்தார். ராமநாதன் பகவத்கீதையை தமிழில் உரை நடையில் மொழிபெயர்த்ததுடன் அதற்கு விரித்தியுரையும் எழுதியுள்ளார். அவ்விரித்தியுரை சைவ சித்தாந்த கண்ணோட்டத்தில் அமைந்துள்ளமை அதன் தனிச்சிறப்பாகும். இதற்கு முன்னர் பகவத்கீதைக்கு சைவ சித்தாந்த தத்துவ அடிப்படையில் உரை எழுந்ததாக தெரியவில்லை. எவ்வாறு அத்வைத வேதாந்தத்தை விவேகானந்தர் இந்து மதத்தின் முகமென்று காட்ட முயன்றாரோ அவ்வாறே ராமநாதன் சைவ சித்தாந்தத்தை இந்து மதத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக காட்ட முயன்றார் எனலாம். பகவத்கீதையை சைவ சமய சித்தாந்த அடிப்படையில் விளக்குவதன் மூலம் ராமநாதன் இந்தியாவிலும் மேலை தேயங்களிலும் வேதாந்தம் ஆதிக்கம் செலுத்தும் அறிவுசார் சூழலில் சைவ சித்தாந்தத்தை ஆதாரமாக கொண்ட தமிழ் இந்து அடையாளம் பற்றிய பார்வையை முன்வைத்தார். சென்னையிலிருந்து வெளியான சித்தாந்த தீபிகை ஆசிரியரும் தமிழ் சித்தாந்த நூல்கள் பலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவருமான ஜே எம் நல்லசாமி பிள்ளை, தனித்தமிழ் இயக்கத்தை தொடக்கிய மறைமலை அடிகள் போன்றோருடன் ராமநாதனுக்கு தொடர்புகள் இருந்தன. வேதாந்தத்தை மையமாக கொண்ட இந்து மத சித்திரிப்புகளுக்கு எதிரான கருத்தாடல்களுக்கு பங்களிப்பவராக இம்மூவரும் விளங்கினர். எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இருபதுகளில் சென்னை மாகாணத்தில் தலையெடுத்த அரசியல் சார்புடைய வடமொழி எதிர்ப்பு நிலைப்பாட்டை ராமநாதன் ஏற்கவில்லை. மாறாக ராமநாதன் கல்வி பாடத்திட்டத்தில் வடமொழி சேர்க்கப்படுவதை ஆதரித்தார். இது தமிழ் இந்துக்களுக்கு பாரம்பரிய இந்த நூல்களை அணுகுவதற்கும் காலனித்துவ சமூகத்தில் அவர்களின் பண்பாட்டு அங்கீகாரத்தை வலுப்படுத்துவதற்கும் உதவும் என நம்பினர். தமிழ் வடமொழி ஆகிய இரண்டையும் ஊக்குவிப்பது தமது பண்பாட்டு மற்றும் மத பாரம்பரியத்திற்கு இன்றியமையாதது என்ற தமிழ் இந்து உயரடுக்கினரின் நிலைப்பாடு தமிழுடன் வடமொழியையும் கற்பிப்பதில் ஈடுபட்டிருந்த கிறிஸ்தவ கல்லூரிகளின் செல்வாக்கினை குறைக்கும் நோக்கிலும் அமைந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றில் வட்டுக்கோட்டையில் நிறுவப்பட்ட இறையியல் கல்லூரியிலும் பட்டிகோட்டா செமினரி, பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் நிறுவப்பட்ட யாழ்ப்பாண கல்லூரியிலும் வடமொழி கற்பிக்கப்பட்டது. அத்துடன் யாழ்ப்பாண கல்லூரி பேர் சொல்லத்தக்க வடமொழி புலமையாளர்களையும் தோற்றுவித்தது என்பது இங்கு மனங்கொள்ளத்தக்கது.
பண்டைய பண்பாட்டு மொழிகளை கற்பித்தலை ஊக்கப்படுத்திய காலனித்துவ கல்விக் கொள்கைகள் தமிழ் இந்து அடையாளத்தை வரித்துக் கொள்ள பெரிதும் உதவின. ஜூனியர் மற்றும் சீனியர் கேம்பிரிட்ஜ், எஸ்எஸ்எல்சி மற்றும் மெட்ரிகுலேஷன் போன்ற காலனித்துவ கால பரீட்சைகளில் வடமொழி ஒரு விருப்ப பாடமாக வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இலங்கை பல்கலைக்கழக கல்லூரி நிறுவப்பட்டது. இது கலைமானி பட்டநெறிக்கு வடமொழியை சேர்த்துக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் இலங்கை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட பின்னரும் வடமொழி தொடர்ந்து பட்டப்படிப்புக்குரிய பாடங்களில் ஒன்றாக விளங்கிற்று. தமிழில் சிறப்பு பட்டம் பெறுவோர் வடமொழியை உப பாடமாக கற்கும் வாய்ப்பும் இருந்தது. அத்துடன் லண்டன் வெளிவாரி பட்ட பரீட்சைகளுக்கு தோற்றும் மாணவர்களுக்கும் வடமொழி விருப்ப தேர்வு பாடமாக இருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் யாழ்ப்பாணம் ஆரிய திராவிட பாஷா அபிவிருத்தி சங்கத்தால் நடத்தப்பட்ட சமஸ்கிருத பண்டிதர் பரீட்சைகளும் பலரை வடமொழி கற்க ஊக்குவித்தன. முந்தைய காலங்களில் வடமொழி கற்கை முக்கியமாக மத நூல்களுடன் தொடர்புடையதாக இருந்த போதிலும் பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் அதன் இலக்கிய சிறப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து கற்பிக்கப்பட்டது. அத்துடன் வடமொழியை ஆழமாக கற்பதற்கான வசதிகளை காலனிய கல்வி முறை பிராமணர் அல்லாதோருக்கும் ஏற்படுத்தி கொடுத்தது. கிறிஸ்தவ மதத்திற்கும் மேற்கத்தேயமயமாக்கலுக்கும் எதிரான எதிர்ப்பும் தமிழ் இந்து அடையாளத்தை நிறுவனமயமாக்குவதற்கு பங்களித்தது. வடமொழியை தமிழுடன் கற்பித்த இந்து பள்ளிகள், இந்து ஓர்கன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது போன்ற செய்தித்தாள்கள் மற்றும் சைவ பரிபாலன சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, விவேகானந்த சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு, இந்து இளைஞர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று போன்ற அமைப்புகள் ஆகியவை இதில் குறிப்பிடத்தக்க பங்காற்றின. இந்த முயற்சிகள் சிங்கள பௌத்தர்களிடையே ஏற்பட்ட மறுமலர்ச்சி இயக்கத்திற்கு இணையாக இருந்தனவா என்பது ஆய்வுக்குரியது. சிங்கள பௌத்த தமிழ் இந்து மறுமலர்ச்சி முயற்சிகள் இரண்டுமே கிறிஸ்தவத்துக்கு எதிரான ஒரு பொதுவான எதிர்ப்பால் உந்தப்பட்டு எழுந்தவை. இருப்பினும் அவை தனித்துவமான மதம் மொழியியல் முன்னுரிமைகளால் வடிவமைக்கப்பட்டன. காலனித்துவ காலத்தில் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இந்து அடையாளம் சமூகத்தின் உயர் அடுக்கினை சேர்ந்தவர்களுக்கு தொன்மையான பண்பாட்டு பெருமையை கொடுத்த அதே நேரத்தில் அது தாழ்த்தப்பட்டவர்களின் குரல்களை ஒதுக்கி வைத்து சாதி படிநிலைகளை வலுப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் பள்ளி மாணவர்களிடையே சமமான இருக்கை, சமபந்தி போசனம் போன்ற போராட்ட நிகழ்வுகளை இது தொடர்பில் குறிப்பிடலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தேநீர் கடை நுழைவு இயக்கம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கோயில் நுழைவு இயக்கம் ஆகியவற்றுடன் உச்சத்தை அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கொண்டு வரப்பட்ட The Prevention of Social Disabilities Act என்ற சட்டம் எதிர்பார்த்த அளவு பயன் தரவில்லை.
சுருக்கமாக கூறின், இலங்கையில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு உருவான தமிழ் இந்து அடையாளம் காலனித்துவ கல்வி, நிர்வாக மற்றும் மத கொள்கைகளின் விளைபொருள். வடமொழி இவ்வடையாள கட்டமைப்பில் மைய பங்கு வகித்தது. ஐரோப்பிய கீழைத்தேயவாதிகளால் செவ்வியல் மொழியாக உயர்த்தப்பட்ட வடமொழி பிரிட்டிஷ் கல்வி முறைமை மூலமாக நிறுவனமயப்படுத்தப்பட்டது. நாவலரின் ஆகம சைவத்தின் அடிப்படையாக வடமொழியே விளங்கிற்று. காலனிய காலத்தில் மதம் மற்றும் பண்பாட்டு அதிகாரம் கொண்ட வடமொழி சைவத்தை இந்து மதம் எனும் பரந்த அடையாளத்தின் கீழ் கொண்டு வந்தது. அதேவேளை இவ்வடையாளம் மேலடுக்கினரின் பண்பாட்டு பெருமையை முன்னிறுத்திய போதும் தாழ்த்தப்பட்டோரின் அனுபவங்களை புறக்கணித்து சாதி அடுக்குகளை உறுதிப்படுத்தியது. எனவே தமிழ் இந்து அடையாளம் என்பது வடமொழியின் நிறுவனமயமாக்கம், அதிகாரம், சிந்தனை என்பவற்றால் வடிவமைக்கப்பட்ட காலனித்துவ கட்டமைப்பு என்றே புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நன்றி.